ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சரினுடைய வாகனம்னு சொல்றாங்க. சரி, எங்கிருந்து நீங்க எடுத்தீங்க அந்த காரைனா டெல்லியில இருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே டெல்லியில தான் ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் இருக்காரு. அவர் சொல்றாரு, இந்த காருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த காரை நான் பார்த்ததே இல்லைன்றார். இப்ப நீங்க எவிடன்ஸ் எங்க கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும்? நீதிமன்றத்துல இந்த காரினுடைய ஓனரும் இந்த காரை பயன்படுத்துகிற முதலமைச்சரும் உறவினர்கள், இந்த காரை ஏற்கனவே இவர் பயன்படுத்தியதற்கான சாட்சிகள் இருக்கு, இந்த கார்ல தான் இவர் டிராவல் பண்ணிருக்காரு, இவர் குடும்பத்தினர் டிராவல் பண்ணிருக்காங்க, இந்த எவிடன்ஸை ப்ரொசீட் பண்ண வேண்டியதானே? நீங்க ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிற அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னா, நான் எனக்கு அவகாசம் கொடுங்கன்னு கேட்க. இப்ப எந்த அடிப்படையில இது அவருடைய கார் தான் நீங்க முடிவு பண்ணீங்கன்ற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு அமலாக்கத்துறை பதில் சொல்லுமான்னு கேட்டா அமலாக்கத்துறை இந்த கேள்விக்கு பதில் சொல்றது இல்லை நீதிமன்றத்துல. இப்ப நீதிமன்றம் அதை தான் கேட்குது. அதேதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸ்லயும் அவங்க பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸ்ல என்ன டாக்குமெண்ட்ஸை நீங்க ப்ரொடியூஸ் பண்ண போறீங்க நீதிமன்றத்துல? நீதிமன்றம் கேக்குது, எங்களுக்கு பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுங்கன்னு கேட்டு வர்றாங்க நீதிமன்றத்துல. அப்ப பதினைந்து நாள் கழிச்சு திரும்ப நீதிபதிகள் கேட்கும்போது, இல்ல எங்களுக்கு ஆவணங்களை திரட்டுவதற்கான அவகாசத்தை இன்னும் நீட்டித்து கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. இன்னொரு ஒரு மாத காலம் அவகாசத்தை கொடுக்குறாங்க. இப்படியே ஆறு மாத காலங்களாக கால நீட்டிப்பு செய்து கொண்டே போகிறார்களே தவிர ஆவணங்களை கொண்டு வந்தே கொடுக்கவே இல்லை.